யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக இவங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க, அவங்க கைட் பண்ணுவாங்க அப்படின்லாம் ஏதாவது சொன்னாங்கன்னா முதல்ல அந்த ஃபோன் நம்பரை Google அடித்து அது என்ன ஆஃபீஸ், அவங்க யாருன்னு பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. எது எதுவும் இன்ஃபர்மேஷன் கிடைக்கலன்னா அது வேற, பட் ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்கா அப்படின்னு கொஞ்சம் தேடி பார்க்க ட்ரை பண்ணுங்க. இவர் கன்சல்டன்ட்டை இவர்கிட்ட நீங்கள் பேசினா ஜாப் ஏதாவது கிடைக்கும், ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி ரெஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு ஒருத்தவங்க நம்பர் கொடுக்கும்போது just simply log on to Google and type that number. அந்த நம்பர் டைப் பண்ணீங்கனாலே அவங்க வெப்சைட் இருந்ததுன்னா that will lead to ஒரு வெப்சைட். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பற்றின இன்ஃபர்மேஷன்லாம் நிறையா இருக்கும். அவங்களுக்கே கால் பண்ணி நீங்கள் வந்து கன்சல்டண்ட்டாக உங்கள் பேர் என்னது அப்படின்லாம் கேட்கறத நீங்கள் வந்து தவிர்த்துட்டு அது வந்து ஒரு சரியான அப்ரோச்சாக இருக்காது. அவங்களுக்கே கேட்கணும் கேட்குறவங்களுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் அப்படி இல்லாமல் முதல்ல நீங்கள் அவங்கள பற்றி தேடுறதுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குதா அப்படின்றத முதல்ல தேடுங்க. இது கிடைக்காத பட்சத்தில் அந்த ஃப்ரெண்டு யார் நம்பர் கொடுத்தாங்களோ அவங்ககிட்ட நீங்கள் டீட்டெயிலாக கேட்கலாம். இல்லைனா இவங்ககிட்ட கூட கால் பண்ணி எனக்கு வந்து தெரியல, சாரி, நீங்கள் வந்து அதனால் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஸோ அதை வந்து ஒரு லாஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் தேடுங்க. இந்த தேடலே இல்லாமல் நம்பர் கொடுத்து கால் பண்ணி உங்கள் பேர் என்னதுன்னு கேட்டால் அது வந்து அவ்வளோ சரியாக இருக்காது. எனக்கே கூட சில டைம் இந்த மாதிரி கால்லாம் வரும். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஏன்னு கேட்டால் ஒருத்தர்கிட்ட நீங்கள் பேசும்போது அது ஹலோ சொல்லும் போதே உங்களை பற்றி ஒரு இமேஜ் வந்து அவங்களுக்கு வந்து உருவாகும். இது வந்து இயல்பாக நம்ம சைக்காலஜிக்கலாக மனிதர்கள்கிட்ட இருக்கிற ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான். நீங்கள் கால் பண்ணி பேசுறீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தவங்க வந்து அசஸ் பண்ண ஆரம்பிப்போம். இது எல்லாருக்கும் உள்ள ஒரு இயல்பான குணம் தான். ஆனால் நம்மளை பற்றி அவங்களோட அசஸ்மெண்ட் வந்து கொஞ்சம் உயர்வாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இமேஜ் வந்து உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு நீங்கள் வந்து ஒருத்தர் கால் பண்ணும்போது அவங்கள பற்றி பேசிக் இன்ஃபர்மேஷன் என்னென்ன ஏதாவது கிடைக்குதா அப்படின்றத முதல்ல பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்ககிட்ட பேசி உங்களோட கம்யூனிகேஷனை தொடருங்க. நன்றி.